லெப்ட் ரைட் வாங்கிய ஸ்டாலின், சீட் கேட்ட செந்திலுக்கு ஏற்பட்ட பரிதாபம், புது நாடகம் அம்போ. தர்மபுரியில் திமுக எம்பியாக தற்போது இருக்கும் senthilkumar கடந்த மக்களவைத் தேர்தலில் பாமக தலைவர் அன்புமணியை எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி கண்டார். இவர் பதவியேற்கும்போது ஈவேரா வாழ்க என்ற முழக்கத்துடன் உறுதிமொழி எடுத்துக் கொண்டார். திமுக எம்பியாக வலம் வரும் senthilkumar தொடக்கத்திலிருந்தே திமுகவுக்கு தலைவலியாகவே இருந்து வருகிறார். சமூக வலைதளங்களில் உள்ளவர்களை வம்பிழுத்து சண்டையிட்டு திமுக தலைமையை வேதனைக்கு உள்ளாக்குவதுதான் இவருடைய வேலையாக இருந்து வருகிறது. சினிமா பிரபலங்கள் மற்ற கட்சியினரை வார்த்தைகளால் சண்டைக்கு வரவழைப்பது போன்ற வேலைகளில் கனக்கச்சிதமாக ஈடுபடுவார். ஒரு கட்டத்திற்கு மேலே சென்று அவருடைய கட்சி எம்பியான தயாநிதி மாறனையும் விட்டு வைக்காமல் அவரையும் பிரச்சனைக்குள் சிக்க வைத்தார். இந்நிலையில் திமுக இந்துக்களுக்கு எதிரான கட்சி என எதிர்க்கட்சிகளால் பரப்புரை செய்யப்பட்டு வரும் நிலையில் அதனை உடைத்தெறியும் வகையில் பல்வேறு விஷயங்களை திமுக தலைமை கையாண்டது. குறிப்பாக துர்கா ஸ்டாலின் தீவிர கடவுள் பக்தி கொண்டவர். ஆனால் senthilkumarோ பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டால் இது திராவிட மாடல் ஆட்சி என்றும் கடவுளுக்கும் திராவிடத்திற்கும் தூரம் என்பது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவார். இவரின் இதுபோன்ற செய்கைகளை எதிர்க்கட்சியினர் விமர்சனம் செய்து வந்த நிலையில் திமுக தலைமை மத்தியில் இது கடும் எதிர்ப்பாக கிளம்பியது. இது மட்டுமின்றி முதல்வர் ஸ்டாலின் வீட்டு பெண்கள் மத்தியிலும் கோபத்தை ஏற்படுத்தியதால் திமுக தலைமை மூத்த தலைவர் ஒருவர் மூலம் senthilkumaரை ஒழுங்காக இருக்கச் சொல்லுங்கள், இல்லையென்றால் விபரீதத்தை எதிர்கொள்வார் என கண்டிப்புடன் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் திமுக தலைமையின் கண்டிப்பு மற்றும் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் சீட் கிடைக்காதோ என்ற பயத்தில் உதயநிதி ஸ்டாலினுக்கு நெருங்கிய ஒருத்தர் கொடுத்த ஐடியாவை தற்போது செந்தில் பின்பற்றி இருப்பது தற்போது இணையதளத்தில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் எனில் கோவிலுக்கு சென்று கடவுளை வணங்கி விபூதி பூசிக்கொள்வது போன்ற புகைப்படங்களை வெளியிட்டிருக்கிறார். இது தேர்தலுக்காக தனது கொள்கைகளை மறந்துவிட்டு இந்து மக்களின் வாக்குகளை பெற பணிந்து இதுபோன்று செந்தில் மக்களை ஏமாற்றுவதாக விமர்சனங்கள் எழுந்திருக்கிறது. இந்து மதத்திற்கு எதிராக கடந்த 5 ஆண்டுகளாக செயல்பட்டு வந்த திமுக எம்பி செந்தில் தற்போது மக்களவை தேர்தல் நெருங்குவதால் இந்து மக்களின் வாக்குகளை பெறும் நோக்கில் கோவிலுக்கு சென்று சாமி கும்பிடுகிறாரா என்று இணையவாசிகள் கேள்வி எழுப்புகின்றனர். ஒருபடி மேலே சென்று செந்தில் ஒரு அரசியல் பச்சோந்தி என நெட்டிசன்கள் கண்டனமும் தெரிவிக்கின்றனர். இதனிடையே செந்திலுக்கு சீட் கொடுத்தால் வெற்றி பெறுவாரா என்றும் திமுகவில் இருந்து கொண்டு திமுகவினரே கடுப்பாகும் அளவுக்கு மக்கள் மத்தியிலும் கட்சியினர் மத்தியிலும் அதிருப்தியில் இருக்கும் நிலையில் ஸ்டாலின் அவருக்கு சீட் கொடுப்பது குறித்து யோசித்து வருவதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. ஒரு சீட்டுக்காக எல்லா கொள்கைகளையும் மறந்து senthilkumar நடந்து கொள்வது வேடிக்கையிலும் வேடிக்கையான செய்கை என இணையவாசிகள் விமர்சனம் செய்து வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.